رباه عفوك إني للنور مدت يداي.
கெட்ட நண்பர்கள், பாவத்தை பேசக்கூடிய, பாவத்தின் பால் தூண்டக்கூடிய நண்பர்களை முற்றுமுழுதா என்ன செய்யணும்? விட்டு விட வேண்டும். அவரால் எனக்கு இந்த பிரயோசனம் இருக்குது, அந்த பிரயோசனம் இருக்குது, இல்ல. நீங்க உங்களோட ஈமான பாதுகாக்கணும் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடாது என்று நீங்கள் நினைத்தால் அதற்கான வழிகளை மூட வேண்டும். வழிகளை மூடாம சரி வராது. நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த நண்பர் பாவத்தை பத்தி தான் சொல்லுவார். எத்தனையோ நல்ல பிள்ளைகள், எத்தனையோ நல்ல மனிதர்கள், அவங்க வாழும் பொழுது குடும்பத்தில் இருக்கும் பொழுது நல்ல பிள்ளைகள், அவங்க வளரும் பொழுது நல்ல பிள்ளைகள், நண்பர்களோட சேர்ந்து எத்தனையோ கெட்ட பழக்கங்களை பழகிடுவாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஒரு நாலு நாள், ஃபர்ஸ்ட் நாள் இது பாவமா பாவமா அப்படின்னு ஒதுங்குவாங்க. ரெண்டாம் நாள் செய்யாதீங்க செய்யாதீங்க, கொஞ்சம் முகம் மாறும். அதுக்கு பிறகு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அப்படி உட்காருவார். நாலாவது நாள் அவங்க செய்யும் பொழுது அப்படியே அவருக்கும் அந்த மைண்ட் ஹராமண்டி இருந்தாலும் அப்படி உட்காருவார். அஞ்சாவது நாள் இது என்ன இது அப்படி விசாரிப்பார். ஆறாவது நாள் ஏழாவது நாள் போகும் பொழுது அவர் என்ன செய்வாரு? பிஸ்மி சொல்லி ஆரம்பிப்பார். சகுராரி எனவே இப்படியாக அப்படிதான். அதாவது எப்படி இருந்த அந்த மனோநிலை எப்படி அவரை கொண்டு ஆரம்பிக்குது? ஃபர்ஸ்டுக்கு பாவத்தை ஒரு பரிதா ஒரு பயங்கரமான ஒன்றாக பார்த்தவரை அமரச் செய்தது எது? நட்பு. அப்ப எனவே அப்படியான நண்பர்கள் இருந்தால் நீங்க அவங்களை விட்டு ஓரமாகாத வரை நீங்க பாவத்தை விட்டு ஓரமாக இயலாது. நீங்க நல்ல பாவத்தை விட்டு ஒதுங்கிருவீங்க, நீங்க பாவத்தை விட்டு ஒதுங்கிருவீங்க, பாவம் செய்யாம இருப்பீங்க. ஆனால் அவர்களுடைய பேச்சுக்களும் கதைகளும் உங்களை பாவத்தினுடைய அந்த அந்த பயங்கரத்தன்மை இருக்குதானே, அதனுடைய அந்த கெடுதி உங்களோட உள்ளத்தில இருந்ததனுடைய பெருமானத்தை குறைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப நூறு வீதம் பெருசா நினைச்சோம். சில வீடுகள்ல வந்து இந்த ஒரு ஒரு டிவி ஒண்ணு போடுறது அல்லது ஒரு நாடகம் ஒரு ஒரு படத்தை போடுறதெல்லாம் பெரிய ஒரு பாவமா சில நேரங்கள் டிவி எல்லாம் மூடி வச்சிருவாங்க. நோம்புக்குள்ள எல்லாம் அப்படியே ஃபுல்லா இதெல்லாம் போட்டு மூடி வச்சிருவாங்க. அப்புறம் சவால் தான் எடுப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு நான் சொல்றேன், அதெல்லாம் சரியா அப்படியா ரெண்டாவது விஷயம். அப்படி அப்படி இருக்கும். அது வந்து பொதுவான எல்லா காலங்களையும் அப்படி இருக்கும். நியூஸுக்கு போடுவாங்க, அதுக்கப்புறம் அப்படி ஓப்பன் பண்ணி வச்சிருவாங்க. சில வீடுகள் அப்படியே கொஞ்ச நாள் நியூஸ் வரும், விளையாட்டு வரும், அப்படி அப்படியே எல்லாம் வந்து வந்து காலையில ஆறு மணிக்கு போட்டா நைட் பன்னெண்டு ரெண்டு மணி வரைக்கும் அதை ஓடிக்கிட்டே இருக்கும். மாறி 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 போயிட்டே இருக்கும். உமாக்கு ஒன்ல இன்ட்ரெஸ்ட், வாப்பாக்கு ஒன்ல இன்ட்ரெஸ்ட், அப்படி இப்படி போயிட்டு இருக்கு. அப்ப எனவே இந்த பாவங்கள் என்பது மனிதனுக்கு ஆரம்பத்துல பெரிய ஒன்றா வழங்கும். அந்த வீட்டு சூழ்நிலை எல்லாத்தையும் நாங்க கவனிச்சு பார்த்தால் அது பெரிய ஒன்றா வழங்கும். ஆனா பழகக்கூடிய நண்பர்களை பொறுத்து அந்த பாவம் சின்னதாக மாறிவிடும். செய்யாட்டியும் அந்த பாவங்களில் அந்த பாவங்களில் நிலைத்திருப்பதை ஒருவேளை சரிகாண ஆரம்பித்துவார். பாவங்கள்ல நிலைத்திருப்பதை அவர் சரிகாண ஆரம்பித்துள்ளார். அப்ப எனவே இந்த பாவங்களை நாங்க விடுறதாக இருந்தால், பாவத்தை விடணும் என்ற எண்ணம் எங்கிட்ட இருக்கும் என்று சொன்னா நாங்க என்ன செய்யணும்னா, அந்த நண்பர்கள் அந்த இப்ப நல்ல நண்பர்களோட சேர்ந்து நல்ல பழக்கம் வரும். ஹதீஸில் நம்ம பார்க்கிற விஷயம் தான். அப்ப மோசமான தீய நண்பர்களோடு நாங்க பழக பழக பாவத்தை நாங்க செய் உடனடியா செய்ய மாட்டோம். நான் அவனோட பழகுறதால நான் என்ன பாவமா செய்யறேன்னு கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் நாள், ரெண்டாவது நாள் அப்படி கேட்பாங்க. நான் என்ன அவனோட சேர்றது, நான் நானுமா பாவம் செய்யறேன், உங்களோட புள்ளைய நீங்க அப்படியே நினைக்கிறீங்க பாப்பா அப்படின்லாம் ரெண்டு மூணு வசனம் பேசுவாரு. அது ஒரு மாசத்துல என்ன செய்யும், அந்த வசனம் எல்லாம் அது செல்லுபடியற்றதாக மாறிவிடும். எனவே இந்த விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக இருக்கணும்.